கமெண்ட் பாக்ஸில் தோழர் ஒருத்தர், பிரதர் ஒரு உதவி, செவலை வண்டு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் வாழைக்கு அப்படின்னு கேட்டிருக்காப்புல. தோழரே, அதை நீங்கள் செவலை வண்டுன்னு சொல்கிறீங்க, அதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூன் வண்டு. அந்த வண்டு என்ன செய்யும் அப்படின்னா தண்டுகளை துளைச்சி ஓட்டையை போட்டு தண்டை வந்து பலவீனமாக்கி வாழையை சாய வச்சிரும். இந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கெமிக்கல் முறையில், அதாவது செயற்கை முறையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோகோட்டம்பாஸ் மருந்துகளை பயன்படுத்தலாம். அதை வந்து நீங்கள் வாழை கண்ணில் இருக்கும்போதே அந்த மாதிரி அதை தெளித்து விட்டிங்கன்னா இது வராது. அப்புறம் சைபர் மெத்தோரின், குளோரோஃபிரிஃபாஸ் இந்த மாதிரி மருந்துகள் இருக்குது. அதை மருந்து கடையில் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இயற்கை முறையில் நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து வெள்ளைப்பூண்டு சாறு, வேப்பங்கொட்டை கரைசல் சாறு, இந்த மாதிரி இயற்கையாக பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த கூன் வண்டு வர்றதை நம்ம தடுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இதை யாராவது வீடியோ பார்க்கிங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுற உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும்.